நாகை காங்கேசன் துறை கப்பல் போக்குவரத்து பதிமூன்றாம் தேதி மீண்டும் தொடங்குகிறது. இந்திய தூதரகம். எதற்கு ஹமாஸ் மீண்டும் இராணுவ கட்டமைப்பை உருவாக்கவா? போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நிராகரித்த நெத்தன்யாகு. இஸ்ரேலுடனான பேச்சுவார்த்தையை நிறுத்த ஹமாஸ் முடிவு. கனடாவில் சட்டத்தின் ஆட்சி நடக்கிறது. ஜஸ்டின் ட்ரூடோ. இந்தியா மீதான கனடாவின் குற்றச்சாட்டு குறித்து ஜெய்சங்கர் பகிரங்கம். அமெரிக்காவுக்கு ரஷ்யா கொடுத்த பதிலடி. நேட்டோவுக்கு எதிராக உருவாகும் புதிய கூட்டணியால் வலுக்கும் சிக்கல். பிரான்ஸ் விஜயம் செய்த சீன ஜனாதிபதி. வெப்ப அலை தாங்காமல் செத்து மிதக்கும் லட்சக்கணக்கான மீன்கள். மனித கேடயங்களாக அப்பாவி பொதுமக்கள். ரஃபா தொடர்பில் எச்சரிக்கை விடுத்த இஸ்ரேல். வெப்ப அலை தாங்காமல் செத்து மிதக்கும் லட்சக்கணக்கான மீன்கள். சுட்டெரிக்கும் வெப்பத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள தெற்கு வியட்நாமில் உள்ள முன்னூறு ஹெக்டேர் பரப்பளவு கொண்ட சாங்மே ஏரியில் லட்சக்கணக்கான மீன்கள் இறந்து மிதக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் ஏரியை நிர்வகித்து வரும் நிறுவனம் மீன்களுக்காக கூடுதல் தண்ணீரை திறந்துவிட திட்டமிட்டிருந்ததாகவும், ஆனால் அதிகப்படியான வெப்பத்தால் தண்ணீரின் அளவு வெகுவாக குறைந்து மீன்கள் அதிகளவில் இறந்துவிட்டதாகவும் அங்குள்ள ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கனடாவில் சட்டத்தின் ஆட்சி நடக்கிறது. ஜஸ்டின் ட்ரூடோ. கனடாவில் கடந்த ஆண்டு ஜூன் பதினெட்டாம் தேதி காலிஸ்தான் பிரிவினைவாதி ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை வழக்கில் கனடாவில் வசிக்கும் இந்தியர்களான கரண் பிரார், கமல்பிரீத் சிங், கரண்பிரீத் சிங் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். இதுபற்றி கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குறிப்பிடுகையில், கனடாவில் சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிறது. இங்கு வலிமையான சுதந்திரமான நீதித்துறை செயல்பட்டு வருகிறது. அனைத்து குடிமக்களையும் பாதுகாக்கும் அடிப்படை உறுதிப்பாடும் பின்பற்றப்படுகிறது. நிஜ்ஜார் கொலை வழக்கு விசாரணை நடைபெற்று வருகிறது. மூன்று பேர் கைது விவகாரத்தை தாண்டியும் விசாரணை நடக்கும் எனவும், நிஜ்ஜார் கொலையை தொடர்ந்து கனடாவில் உள்ள சீக்கியர்கள் பாதுகாப்பில்லாத நிலையை உணர்ந்தார் பாதுகாப்பில்லாத நிலையை உணர்கிறார்கள். இருப்பினும் ஒவ்வொரு கனடா குடிமகனும் பாதுகாப்பாக வாழ அடிப்படை உரிமை இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சீன ஜனாதிபதி பிரான்ஸ் விஜயம். சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் பிரான்சிற்கு தனது உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இவர் நேற்று பிற்பகல் பிரான்சின் ஓர்லி விமான நிலையத்தை சென்றடைந்ததன் பின்னர் அவர் தனது விஜயம் தொடர்பில் எழுத்து மூலம் தனது கருத்துக்களை சமர்ப்பித்துள்ளார். பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மேக்ரானின் அழைப்பின் பேரில் தனது மூன்றாவது உத்தியோகபூர்வ விஜயம் குறித்து மிகவும் மகிழ்ச்சி அடைவதாக ஜி ஜின்பிங் தெரிவித்துள்ளார். சீனா பிரான்ஸ் உறவுகள் சமீபத்திய ஆண்டுகளில் உயர்மட்ட வளர்ச்சியை பேணுவதுடன் விமான போக்குவரத்து, அணுசக்தி, விவசாயம், உணவு, பசுமை மேம்பாடு மற்றும் பிற துறைகளில் ஒத்துழைப்பு புதிய முடிவுகளை எட்டியுள்ளது என்று சீன ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
இந்த விஜயத்தின் போது சீன பிரெஞ்சு மற்றும் சீன ஐரோப்பிய ஒன்றிய உறவுகளின் மேம்பாடு மற்றும் தற்போதைய சர்வதேச மற்றும் பிராந்திய பிரச்சினைகள் குறித்து ஜனாதிபதி மேக்ரோனுடன் ஆழமான கருத்து பரிமாற்றங்களை மேற்கொள்வதாக ஜி ஜின்பிங் நம்புவதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் சீனாவுக்கும் பிரான்சுக்கும் இடையிலான பாரம்பரிய நட்புறவை மீண்டும் உறுதிப்படுத்தவும் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளுக்கு சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கவும் இந்த விஜயம் உதவும் என நம்புவதாக சீன ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலுடனான பேச்சுவார்த்தையை நிறுத்த ஹமாஸ் முடிவு. ஹமாஸுக்கு எதிராக போர் பிரகடனம் அறிவித்து இஸ்ரேல் காசா மீது கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது. சுமார் ஏழு மாதங்களாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டு வருகிறது. ரஃபா நகரை தவிர்த்து ஏறக்குறைய முக்கியமான நகரங்களில் இஸ்ரேல் தரைவழி தாக்குதலை நடத்தியுள்ளது. காசாவில் உள்ள பலஸ்தீன மக்கள் மனிதாபிமான உதவிகள் கிடைக்கப்பெறாமல் அவதிப்பட்டு வரும் நிலையில் ஐநா மற்றும் அமெரிக்கா இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட வலியுறுத்தி வருகிறது. இதனால் இரண்டு பக்கத்திலுமிருந்து பேச்சுவார்த்தைக்கு தயாராகி அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிலையில் ரஃபா நகர் மீது தாக்குதல் நடத்தப் போகின்றோம். இதனால் ரஃபா நகரிலிருந்து பாதுகாப்பான இடத்திற்கு பொதுமக்கள் வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஃபா மீது தாக்குதல் நடத்த ஹமாஸ் எதிர்ப்பு தெரிவித்து பேச்சுவார்த்தையை நிறுத்த முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஃபாவில் வசிக்கும் மக்களை மனிதாபிமான பகுதியாக அறிவிக்கப்பட்டுள்ள அல் மவாசி கான் யூனிஸ் பகுதிகளுக்கு செல்ல இஸ்ரேல் வலியுறுத்தியுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் இடையே ஒரே ஒரு முறை இடைக்கால போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டிருந்தது. அப்போது நூறு பிணை கைதிகளை ஹமாஸ் விடுவித்திருந்தனர். ஒரு பிணை கைதிக்கு இஸ்ரேல் சிறையில் அடைக்கப்பட்ட மூன்று பலஸ்தீன மக்கள் என்ற வகையில் இஸ்ரேல் விடுதலை செய்தது. ஏழு நாட்களுக்கு பிறகு ஹமாஸ் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறியதாக குற்றம் சாட்டிய இஸ்ரேல் மீண்டும் போரை தொடங்கியது. காசாவில் மொத்தம் இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் மக்கள் வசித்து வந்த நிலையில் இந்த சண்டையில் முப்பத்தி மூவாயிரத்துக்கும் மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். ரஃபா நகரில் மட்டும் பத்து லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுக்கு ரஷ்யா கொடுத்த பதிலடி, நேட்டோவுக்கு எதிராக உருவாகும் புதிய கூட்டணியால் வலுக்கும் சிக்கல். நேட்டோ படைக்கு மாற்றாக மற்றொரு அமைப்பை உருவாக்க ரஷ்யா, சீனா, ஈரான் என மூன்று நாடுகளும் கைகோர்த்துள்ளதாக பிரிட்டன் உளவுத்துறையான எம்ஐ பிப்டீன் உறுதி செய்திருக்கிறது. சோவியத் காலத்தில் அதற்கு போட்டியாக நேட்டோ உருவாக்கப்பட்டது. ஆனால் சோவியத் உடைந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாகியும் கூட இன்னமும் நேட்டோ விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. இதுதான் ரஷ்யா உக்ரைன் போருக்கான தொடக்க புள்ளியாகவும் அமைந்திருந்தது. இப்படி இருக்கும் பட்சத்தில் ரஷ்யா உக்ரைன் போரை சீனா தூண்டிவிடுவதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் குற்றம் சாட்டியிருந்தார். அதாவது ரஷ்யாவுக்கு சீனா உதவி செய்வதாகவும் அதன் மூலம் போர் தொடர்ந்து வருவதாகவும் பிளிங்கன் கூறியிருக்கின்றார். இந்த கருத்தை தொடர்ந்து ஒட்டுமொத்த மேற்கு உலக நாடுகளும் சீனா ரஷ்யாவுக்கு எதிராக திரும்பியிருக்கும் நிலையில் தற்பொழுது ரஷ்யா, சீனா, ஈரான் ஆகிய மூன்று நாடுகளும் இணைந்து புதிய இராணுவ கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டிருக்கின்றன.
இதற்கிடையே சீனாவுக்கு அமெரிக்கா தொடர்ந்து வர்த்தக நெருக்கடியை கொடுத்து வருகிறது. சீனாவின் பெரும்பாலான பொருட்கள் அமெரிக்காவிலும் அமெரிக்க ஆதரவு நாடுகளிலும் விற்க தடை செய்யப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக இணையம் தொடர்பான சேவைகளை அமெரிக்கா முடக்க முயன்று வருகிறது. அதேபோல டிக்டாக் செயலியை முற்றிலுமாக முடக்க திட்டமிட்டிருக்கிறது அமெரிக்கா. அதேபோல் ஈரான் விவகாரத்திலும் அமெரிக்காவும் ஐரோப்பிய நாடுகளும் ஒரே அணியில் நிற்கின்றன. எனவே இந்த ரஷ்யா, சீனா, ஈரான் ஆகிய மூன்று நாடுகளும் சேர்ந்து புதிய இராணுவ கூட்டணியை உருவாக்க திட்டமிட்டுள்ளன. இது அமெரிக்காவுக்கும் நேட்டோ அமைப்பிலுள்ள நாடுகளுக்கும் பேரிடியாக அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மனித கேடயங்களாக பயன்படுத்தப்படும் அப்பாவி மக்கள், ரஃபா தொடர்பில் எச்சரிக்கை விடுத்த இஸ்ரேல். ரஃபா பகுதியை விட்டு மக்கள் இன்னமும் வெளியேறவில்லை என்றால் அவர்கள் மனித கேடயங்களாக பயன்படுத்தப்படுகிறார்கள் என இஸ்ரேல் சூளுரைத்துள்ளது. ஹமாஸ் படைகளை மொத்தமாக ஒழிக்கும் முடிவுடன் காசா நகரில் ஏழு மாதங்களாக கடுமையான தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்து வருகிறது. இது கடைசி கட்ட போர் என்றே இஸ்ரேல் தரப்பில் கூறப்படுகிறது. இந்த நிலையில் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் முடிவை எட்டாததை அடுத்து அகதிகள் நிரம்பியுள்ள ரஃபா பகுதியில் தரைவழி தாக்குதல் என்பது கட்டாயம் என இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் எச்சரித்துள்ளார். இதனிடையே ரஃபா தெருக்கள் சடலங்களால் நிரம்பியுள்ளது என்றும் தெருநாய்கள் சடலங்களை உணவாக்கும் நிலை உள்ளது என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ரஃபா மீது மிகவும் கடுமையான தாக்குதல் ஒன்றை முன்னெடுக்க தங்கள் அரசாங்கம் தயாரெடுத்து வருவதாக இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் மிரட்டல் விடுத்துள்ளார். ரஃபாவில் மட்டும் ஒரு புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் அகதிகளாக காணப்படுகின்றனர். பெரும்பாலானவர்கள் போருக்கு பயந்து பாதுகாப்பு கருதி ரஃபாவில் திரண்டவர்கள். இதனிடையே ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட குடிமக்கள் நகரின் கிழக்கு பகுதியிலிருந்து விரைவாக வெளியேறுமாறு இஸ்ரேல் கட்டாயப்படுத்தி வருகிறது. பொதுமக்களை எச்சரிக்கும் வகையில் துண்டுச்சீட்டுகளும் விநியோகிக்கப்படுகிறது. இந்த நிலையில் மௌசி பகுதியில் முகாம்களை அமைக்க இஸ்ரேல் அனுமதி அளித்துள்ளது. மருத்துவமனைகள், உணவு கூடாரங்கள், குடிநீர் என அனைத்தும் திரட்டப்பட்டுள்ளது. ஆனால் அமெரிக்கா, பிரித்தானியா உள்ளிட்ட குறிப்பிட்ட நாடுகள் தற்போது ரஃபா தாக்குதலை கைவிட வேண்டும் என இஸ்ரேலுக்கு அழுத்தம் அளித்து வருகிறது. பிரதமர் நெத்தன்யாகு அதை கண்டுகொள்ளவில்லை என்றே கூறப்படுகிறது. எதற்கு ஹமாஸ் மீண்டும் இராணுவ கட்டமைப்பை உருவாக்கவா? போர் நிறுத்த ஒப்பந்தத்தை நிராகரித்த நெத்தன்யாகு. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகவும் தற்காலிக போர் நிறுத்த ஒப்பந்தம் செய்யவும் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. ஆனால் பேச்சுவார்த்தையில் பெரிய அளவில் முன்னேற்றம் ஏற்படவில்லை. சமீபத்தில் கெய்ரோவில் நடந்த பேச்சுவார்த்தை நேற்று நிறைவடைந்திருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் தனது குழுவை அனுப்பவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. இதனால் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நாளை நடைபெறும் என தெரிவிக்கப்படுகின்றது. நேற்று பேச்சுவார்த்தை நிறைவடைந்த நிலையில் ரஃபாவிலிருந்து ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் நோக்கி ராக்கெட்டுகளை வீசி தாக்குதல் நடத்தியதாக தெரிவிக்கப்படுகிறது. கெரம் சலோம் எல்லையில் உள்ள இஸ்ரேல் வீரர்களை குறிவைத்து இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இதில் மூன்று வீரர்கள் கொல்லப்பட்டதாகவும் பதினோரு வீரர்கள் காயமடைந்ததாகவும் இஸ்ரேல் தரப்பில் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தாக்குதலுக்கு ஹமாஸ் அமைப்பு பொறுப்பேற்றுள்ளது.
இந்த தாக்குதலை தொடர்ந்து காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் தொடர்பான முன்மொழிவுகளை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நிராகரித்துள்ளார். இஸ்ரேல் வீரர்கள் வெளியேற வேண்டும், போரை நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்றும் குறிப்பிட்டுள்ளார். படைகளை திரும்ப பெற்று போரை நிறுத்தினால் ஹமாஸ் படையினர் தங்கள் பதுங்கு குழிகளில் இருந்து வெளியேறி மீண்டும் காசாவை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து அவர்களின் இராணுவ கட்டமைப்புகளை மீண்டும் கட்டியெழுப்புவார்கள் என சூளுரைத்துள்ளார். அத்துடன் இஸ்ரேல் குடிமக்களை அச்சுறுத்துவார்கள். இத்தகைய சூழ்நிலையை ஏற்க நாங்கள் தயாராக இல்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார். ரஃபா மற்றும் காசா முழுவதிலும் உள்ள மற்ற இடங்களில் சக்தி வாய்ந்த நடவடிக்கை எடுக்கும் காலம் நெருங்கிவிட்டதாக இஸ்ரேல் இராணுவ மந்திரி யோவ் கேலன் எச்சரித்துள்ளார். ஹமாஸ் அமைப்பு போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் தீவிரமாக இல்லை என்றும் குற்றம் சாட்டியுள்ளார். காசாவின் பெரும்பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ள இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் தற்போது தெற்கு பகுதியில் உள்ள கடைசி இலக்கான ரஃபா நகரை முற்றுகையிட்டுள்ளன. அங்கு பதுங்கியிருக்கும் ஹமாஸ் அமைப்பினரை அழிக்கும் நடவடிக்கையாக அவ்வப்போது தாக்குதல் நடத்தி வருகின்றதாக கூறி அப்பாவி பொதுமக்களை படுகொலை செய்து வருகின்றனர். விரைவில் தரைவழி தாக்குதலுக்கும் தயாராகி வருகின்றதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் மற்றும் பிற மேற்கத்திய நாடுகளின் தலைவர்கள் எச்சரிக்கைகள் செய்த போதிலும் ரஃபாவில் இராணுவ தாக்குதலை நடத்துவதில் நெத்தன்யாகு உறுதியாக இருக்கிறார் என தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்தியா மீதான கனடாவின் குற்றச்சாட்டு குறித்து ஜெய்சங்கர் பகிரங்கம். கனடா வாக்கு அரசியலுக்காகவே இந்தியாவுக்கு எதிராக குற்றச்சாட்டுகளை சுமத்துகின்றது என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். சீக்கிய அமைப்பின் தலைவரான ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கடந்த ஆண்டு ஜூன் மாதம் கனடாவில் உள்ள குருத்வாராவுக்கு அருகே சுட்டுக் கொல்லப்பட்டார். அவரது கொலையில் இந்திய அரசுக்கு தொடர்பு இருப்பதாக கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குற்றம் சாட்டி வருகிறார். இதையடுத்து கனடாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே மோதல் தீவிரமடைந்திருக்கிறது. இந்த நிலையில் ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கொலை வழக்கில் கரண் பிரார், கமல்பிரீத் சிங் மற்றும் கரண்பிரீத் சிங் ஆகிய மூன்று இந்தியர்களை கனடா நாட்டு காவல்துறை கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்தது. இதேவேளை இவர்களுக்கும் இந்திய அரசுக்கும் தொடர்பு இருக்கின்றதா என்ற கோணத்தில் விசாரித்து வருவதாகவும் அந்நாட்டு காவல்துறை தெரிவித்துள்ளது. எனவே இந்தியா மீதான கனடா அரசின் குற்றச்சாட்டு குறித்து மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் பதிலளிக்கையில், ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கொலையில் இந்தியா மீது கனடா அரசு குற்றம் சாட்டுகிறது. ஆனால் அது தொடர்பாக எந்த ஆதாரத்தையும் அவர்கள் வழங்கவில்லை. உள் அரசியல் காரணமாகவே ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கொலை செய்யப்பட்டிருப்பார். அவரது கொலைக்கும் இந்தியாவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. கனடாவில் தேர்தல் நெருங்கியுள்ளது. காலிஸ்தான் ஆதரவாளர்களில் சில பிரிவினர் கனடாவில் தங்களுக்கான வாக்கு வங்கியை உருவாக்கியுள்ளனர். தற்போது ஆட்சியில் இருக்கும் அரசுக்கு பெரும்பான்மை பலம் கிடையாது. அது தவிர சில கட்சிகளும் காலிஸ்தான் ஆதரவு தலைவர்களை சார்ந்திருக்கின்றன. இந்த சூழலில் வாக்கு வங்கியை குறிவைத்து ஹர்தீப் சிங் நிஜ்ஜார் கொலை வழக்கில் இந்தியா மீது கனடா குற்றம் சாட்டுகிறது என அவர் தெரிவித்துள்ளார்.